வணக்கம் டெய்லி ஹாரோஸ்கோப் நேயர்களே, உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாத பலன் ஆண்டு பலன்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ஏன் செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சிலாம் நம்ம பார்க்குறோம். அது எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிற தசாபுக்திகள் தான் வந்து நிலையானது. அது வச்சுதான் நம்ம முழு பலன்கள் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த கோச்சார பலன்களும் அதோட மிக்ஸ் பண்ணும்பொழுது 100% கிடைக்கும். அதாவது தசாபுக்திகள் வந்து ஒரு 80% நமக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குதுன்னா, கோச்சார அடிப்படையிலான அதுக்குடைய தாக்கம் நல்ல தாக்கமா கெட்ட தாக்கமாங்கிற மாதிரி அமைப்புகளை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது 100% துல்லியமான நாம ஒரு கணிப்பு எடுக்க முடியும். இப்போ கோச்சார அமைப்புல வந்து சாதகமான நிலை இருக்கும் பொழுது தசாபுக்திகள் கொஞ்சம் கூடுதலான பலன்கள் கொடுக்கும். கோச்சார அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் தசையே உங்களுக்கு நடக்குது. செவ்வாய் வந்து அவ்வளோ சரியான நிலைமையில நமக்கு இப்போ நடக்கல அப்படின்னா அது கொஞ்சம் இழுவரியாகவும் கொஞ்சம் 10-20% சாதகமற்ற பலன்கள் கொடுத்து தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். இதனாலதான் நம்ம வந்து மாத பலன்கள் ஆண்டு பலன்கள்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 2024 வந்து மேஷராசிக்கு எது மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறது என்று நம்ம பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராசிக்குள்ளேயும், சனி 11ஆம் இடத்திலும், ராகு 12ஆம் இடத்திலும், கேது 6ஆம் இடத்திலும் இருக்கிறது. இதுல எந்த ஒரு மாற்றமும் ஏப்ரல் மாதம் வரப்போறது இல்லைங்க. ஏப்ரல் மாதம் முடிகிறப்போ மே 1ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இப்போ மேஷராசியோட அதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்துல இருந்து ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு வருகிறார். என்னதான் 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அதற்கு சற்று பகை கிரகமாகிய சனியோட சேர்ந்து 23 நாட்களாக இருக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் சிறப்பு இல்லை. சில லாபங்கள் இருந்தாலும் சில டென்ஷனும் சில பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு முதல் 23 நாட்கள் முதல் 3 வாரம் உண்டு. அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துக்கு மாறுறது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். சில டென்ஷன்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள்லாம் வந்து பூர்த்தி அடைந்து இதுதான் ரிசல்ட் என்று தெரியக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா மனக்கலக்கங்களும் ஒரு மன உளைச்சல்களும் நீங்கி கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன், புதன், ராகு எல்லாமே இருக்கிறாங்க. இது குறிப்பாக வந்து எப்படி பலன்கள் மாறுதுன்னா, புதன் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி வக்ர ரீதியாக மீனத்துக்கு 12ஆம் இடத்துக்கு வருகிறார். ஏப்ரல் 14ஆம் தேதி சூரியன் வந்து ராசிக்குள்ளேயே போகிறார். ஸோ எப்போ வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது மூன்றாவது வாரத்திலிருந்து சூரியன் ராசிக்குள்ளே போகும் பொழுது ஒரு தனி உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது வரைக்கும் குழந்தைகளால் கொஞ்சம் சில செலவுகளும் சங்கடங்களும் வந்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாவது வாரத்திலிருந்து ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ பொதுவாக மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம் ஒரு மாதிரியான ஒரு அமைப்புகளும், அதாவது மன சஞ்சலங்களும் மன உளைச்சல்களும் வீண் விரைகளும் குழந்தைகளாலும் தொழில்னாலையும் சில இஷ்யூஸ் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு மூணாவது நாலாவது வாரத்தில் ஒரு நல்ல ஒரு பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து ராசிக்குள்ளே வருகிறார். சூரியன் வந்து ராஜோக அதிபதியாக மேஷராசிக்கு இருக்கிறார், 5ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறார். ராசிக்குள்ளே வர்றது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது வாரத்துல வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் அமைப்புகள் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா ஒரு உத்வேகம், சூரியன் வந்து ஒரு ராஜோகாதிபதி ராசிக்குள்ளே வரும்பொழுது ஒரு உத்வேகத்தையும் ஒரு நம்பிக்கையும் எந்த ஒரு சேலஞ்சும் தீர்க்கமா எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. முதல் 2 வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சலும், அதாவது என்ன நடக்குமோ என்ன இருக்குமோங்கிற மாதிரியான ராகுவோட பிடியில பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சூரியன் எல்லாமே வந்து அகப்பட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு 60 ரூபா தான் வர மாதிரி தான் ஒரு அமைப்புகள் உண்டு. ஸோ ஒரு வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு தொழில் முயற்சி எடுத்துக்கிறோம் அதுக்கு ரிசல்ட் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன் ஃபீல்டான ஒரு 2 முதல் வாரம் இருந்து மூணாவது வாரத்திலிருந்து ஓரளவுக்கு எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி ஒரு நடக்குதுங்கிற ஒரு உத்வேகமும் எப்படி செய்யலாம் செஞ்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக அந்த சூரிய பெயர்ச்சி வந்து ராசிக்குள்ளேயே உச்சம் பெறுகிறார் சூரியன். ஸோ அது ஒரு நல்ல அமைப்பா இருக்குதுங்க. குறிப்பா ராகுப்படியிலிருந்து விலகிறார். ஸோ அந்த ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. அதே சமயத்துல செவ்வாயும் சனிங்கிற கிரகத்தோட சேர்ந்து ஒரு டென்ஷனா, அதாவது ராசி அதிபதியே போய் ஒரு டென்ஷனா இருக்கும் பொழுது அதுலேருந்து அகப்பட்டு ஒரு குருவின் வீட்டுக்கு போறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தையும் அமைதியான ஒரு மனநிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ சம பண்றது பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம் ஒரு மாதிரியான பலன்களும் மூணாவது நாலாவது வாரத்துல ஒரு சாதகமான பலன்களும் பெறக்கூடிய அமைப்பு மேசராசிகள் கண்டிப்பாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.